வானாமா, உடம்பு அழிச்சுக்கூடாது, வேகமா இருக்காது. மானாவரியா வச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுட்டா உதவாது பார்த்தாடியா?
நான் எத்தனை நினைப்போ,
என்னப்பா நான் செத்தா போட்ட உப்பாதி வச்சுக்கிறா?
நான் ஏதா நினைப்போ, என்ன பெத்த தாயார தாயார தாயார
தாயாரே தாயாரே பார்த்தா சரியான பாரிஸ் குடும்பம் இது.
நான் ஏதா நினைப்போ, என்ன பெத்த சீமான சீமான சீமான.
யார கேக்குறா? குத்தனாரி அப்ப தெரியலையா? சனி நான் எங்க தொடங்கிறா?
நான் பொண்ணா பிறந்த கொள்ளு
நீங்களா
ஒரு முடி மண்ணா பிறந்திருந்தா
பிறந்திருந்தா
இந்த ஊர்ல இருக்கிற ஒடியாரு என்ன சட்டிப்பானே செஞ்சிருப்போம்.
கொடியாரு சட்டி பாறை செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பா தான் செஞ்சிருப்பா.
ஏண்டா நான் யாரு, எப்பேற்பட்ட ஒரு நாட்டுக்கு மன்னர் தான். அவனை சொல்லி தவறில்லை. அவன் அடிப்பதற்கு காரணம் யாரு? வாங்க
அம்மா
நடக்கிறா பாரு நட.
சைலன்ஸ் பண்ணுங்க.
10 நாள் சாப்பிடாம பண்ண கிடக்குறாங்க பாரு.
ஐயா ஐயா
அது மாதிரி நடக்கிறா பாரு நட.
ஏ தனசேகர், இத பாருடா, 10 நாளைக்கு சாப்பிடாம கூட இறைவனுடைய அருள் உயிரோடு வாழலாம்டா.
ஆனா ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட படுற துன்பம் இது பாரு.
யாருகிட்ட
நான் யாருக்கிட்டடா சொல்லி அழுவேன்?
சும்மா வருமாடியா? ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் கதை ஆசிரியர் ஆர் பிரகாசன் பேர் சும்மா வரும். ஊர்ல வந்தோடனே அண்ணெல்லாம் சொல்றாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தா ஆண்டாங்க ஆனந்த ஐயா இருக்கும் பொழுது ஆகுது.
10 வருஷத்துக்கு மேல ஆகுது அங்க வந்து.
அப்பெல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் பார்த்தா இப்ப இன்னும் சிறப்பா போயிட்டு இருக்கிற ஆசிரியர் எங்க இருக்கிறாரு, பிரகாசம் எங்கிறாரு கேட்கறாங்களே, சும்மா வருமாடி அந்த பேர் சும்மா வரும்.
ஐயோ அம்மா அம்மா
சும்மாவை வரும்.
டேய், இதற்காக வாடாட உன்னை ஆராட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்த
நெத்திரி ஒரு உலகத்தில் யாரும் வளர்க்கல, இவன் தான் பெருசா வளர்த்துட்டா.
நாராட்டி சீராட்டி உன்னை வளர்த்தனாடா.
யாரும் வளர்க்கல, இவன் தான் வளர்த்துட்டா. வளர்த்து
உன்னை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக
நான் குழந்தையே பெற்றுக் கொள்ளவில்லையடா.
ஏண்டியா
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் உயிர் விடும் நேரத்தில் உன்னை என் கரத்தில் ஒப்படைத்து மருமகளே குணவதி, நான் பெற்றெடுத்த பிள்ளையை உன் மகனாக எடுத்து வளர்க்க வேண்டும் என்று உரைத்தார்கள்.
என்ன
எங்கே எனக்கு குழந்தை பிறந்து விட்டால் பாச மத்தனையை பெற்றெடுத்த மகன் மீது சென்று விடும், நீ பாசத்திற்காக ஏங்குவாய் என்று நான் உனக்காக குழந்தையை பெற்றுக் கொள்ளவில்லையடா.
கேட்டீங்களாமா தாய் குலமே? கேட்டீங்களா அண்ணி சொன்னதா?
அம்மா
இந்த கேள்வி அப்படி நான் தான் பேசுறான்னு தெரியல. லக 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 லக. நான் தான் பேசுறேன். யார் என்னதா? ஏன் இங்க யார் நீங்க? ஏன் நீங்க அதான் சும்மா வயிடு. இவங்களாம் என்ன பேசுறதுக்கு காரணம் யாரு? இவங்களாம் பேச
இத பாருடா, பெத்தவங்களுக்கு தானே பிள்ளைகளுடைய அருமை என்ன தெரியும்.
யாரு பேசுனீங்க?
அம்மா அம்மா வேண்டாம் தாயே, வேண்டாம்மா.
பட்ட பட்ட
எனக்காக யாரும் பணிந்து பேசாதீங்க அம்மா, வலி தாங்க முடியல அம்மா.
இப்படி வா.
உனக்கு அழைத்து போக காலம் வந்துருச்சாடா, புள்ளியிட போய் வர கேக்குறேன்
என்ன ஆச்சுக்கிற? என்ன சொல்லு? யாரு பண்ணனு? யாரு என்ன பண்ணது? ராஜா
ஆயா சும்மா பேசக்கூடாது, போய் தொடர்பு வச்சுன்னு அப்போ.
இல்ல அவன் என்ன அவன் அப்ப மூணு சோத்து போட்டாங்க என்ன வார்த்தா? அவன் அப்ப மூணு சோத்து போட்டாங்க என்ன வார்த்தா? எங்க அப்ப மூணு சோத்தை நான் கொண்டு வரல. போயிட்டு யாருக்கு
சொல்லிட்டு அம்மா நான் படுத்தா எழுந்து கும்பிடுறேன்டா பாவி, ஏன்டா என் உயிரை எடுக்கிறேன்?
சொல்லு, ஏன் போடுகிற? நீ பேங்க் போடுற போய் என்ன சுத்து.
ஐயோ நானடா சுத்தி நடக்கிற ஆளு.
இத பாருடா,
விலை நேரத்துல போட்டா விளையும், விலையான கையில போட்டா விளையுமாமா?
மொத்த வேற ஓய்ங்க விடுறான், ஏன் விளையாது போட்டு.
வேற விட்டு விட சரி கிடையாது. இந்த நிலமும் சரி கிடையாது.
மைத்துனா, என்னை அழைக்க வேண்டாம்.
ஏண்டியா?
ஏனென்றால்
நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா?
எப்படி இருக்கிற?
நான் 3 மாத கர்ப்பமா இருக்கிறேன்.
ஐயோ கடவுளே, உலகத்துக்கு அழுகுமா அதெல்லாம்? வயசான காலத்துல உங்களுக்கு உல்லாசம் கேட்கிறா? உல்லாசம் நாட்டு இருப்பார். நாடு நாடாக வீடு வீடாக வீதி வீடாக சென்று பிச்சை எடுத்து போச்சுக்கிற பிச்சைக்கார நாய நாய நாய.
அம்மா! ஐயோ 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 ஐயோ! தாயார் வயிறறிய வாழ மகளே ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் கருத்தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் பெற்ற பிரதரடி அம்மா. நான் தொட்டு தூக்கி வளர்த்த பிள்ளையை சாட்டை கொண்டு வேட்டையாடி எங்க இருவரையும் வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டானே அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொத்து வனதலையே 92 தாடசங்கு 10 மாதம் சுமந்து அந்த எவனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து எங்களை ஆதரிப்பார்களே. இந்த பாவிகளை மகளா நினைச்சு எங்களை ஆதரிகள் அம்மா. ஐயா ஐயா
ஆ
ஆதரிகள் அம்மா.
ஆ
எங்க நிலைமைய பாருங்க தாயே.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா
நாங்க பட துயரத்தை பாருங்க அம்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாய் அம்மா
எங்க நிலைய பாருங்க தாயே.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நாங்க கலங்கி நிக்கிறோம் அம்மா.
இந்த பாவிகளுக்கு அந்த நிலைமை அம்மா. தாயே
என்ன பாவத்தை செய்தபடி அம்மா.
எறும்பு அண்டாம தும்பு சேராம தொப்புக்கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா.
தாயே எங்க பாவிகளுக்கு யாரும்
நெஞ்சம் இன்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு, துன்பம் வந்த போதும் அதை துடைக்கையும் யாரு, கலங்கும் போது சேரு தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அதை திருத்த இங்கு யாரு?
யாரும் இல்லையே.
வெந்த புண்ணும் மாறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா? மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? மன்னவன் பேரு வானத்தை போல மனம் படைத்த அன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த என்னவனே, மஞ்சளிலே சிறுநூல் எடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு நதி யாரு? அந்த மன்னவன் பேரு. கலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருளாதே விடியாத நாளும் இங்கே இல்லை. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி போகையிலே பாத உண்டாகும், நிக்காமே முன்னேறே கண்ணோரம் ஏன் கண்ணீரே, நிக்காமே முன்னேறு அன்பாலே நீ பேசு.
இத பாருங்க.
எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா பாக்கிட்டேன் அரியா சட்டியிலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க தண்ணி இல்லை, கட்ட கட்ட இல்லை, எப்படி வாழ போறேன்?
நானே நானே.
அப்படியே வாரி போங்க.
போருக்கு பீரங்கியை தாங்கி போவது போல் போகிறாரே அவர்.
18 போர்க்காலம் நடக்குதுங்க.
உட்காருண்ணா உட்காருண்ணா, மழை வராது உட்காரு.
18 போர்க்காலம் நடக்குதுங்க. துரியோதனம் அடிக்க போறாரு.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் மாணிக்கம், என் மண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னர் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான். கல்யாணம் பண்ணி வச்சு தான் பெரும் தகராறா போச்சு.
ஏ மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்.
இல்லாடும் பாறை பக்கத்திலே ஓடும் முத்து சுமந்த பச்சை கிளியே.
கோயில் மனப்புறா, கோயில் மனப்புறா கூடையாடுமே தேவி கூட்டமே கீழே போடுமே வண்ண வண்ண வட்ட குத்தி கீழே தொடுவாமா சின்ன சின்ன செப்பு வச்சு வக்கானையா
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மாணிக்க பண்ணிட்டு மறக்கணும். என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களாமா? ஏமா நீங்க என்ன பாத்தீங்களா? என் வீட்டுக்காரரு எங்க தெரியல, என்ன செய்யறது ஒண்ணுமே புரியலையே. ஓ மேல கீழே
மேல கீரை வரியா?
கத்திரிக்காய் பண்ணிங்க அவரு.
யார் கூப்பிடுறது?
யாருன்னு பாருங்க.
அட எங்க அண்ணி. அண்ணி வணக்கம் அண்ணி.
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உங்க புண்ணியத்துல உங்க தயவுல தான் நான் வாழ்ந்துட்டு வரேன்.
அது இல்லை இங்க வேணாம்.
ஏன் எதுக்கு
அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா குடும்பத்துல சண்டை வந்து பிரிஞ்சிட போறீங்க.
சண்டைலாம் எதுவும் வராது. என் புத்திர பத்திர மச்சான பத்திங்களா, மாமனை பத்திங்களா, ஆட்டுக்கார பத்திங்களா, ஆம்பியர் பத்திங்களா, வீட்டுக்கார பாத்தீங்களா?
அத்தனை புருஷனா உங்களுக்கு?
ஆமா. என்ன அத்தை புத்திரான்னு கேக்குறீங்க?
நீங்க தான் சொன்னீங்க.
4-5 பேர் சொல்றியாமா?
போன 4 பேரும் சொல்லப்பா. என் வீட்டுக்கார சிலப்பா பார்க்கறது மச்சான் அம்மா அத்தா வாங்க போங்க என்ன கிடையாது. வித விதமா ரகரகமா கூப்பிடுவேன்.
ஓ அப்படியா
ஓ
ஆமா ஆமா.
அண்ணி? கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
அவரு உங்க மேல கோபத்துல இருந்தாரு.
ஏன்
நீ தான் என்ன கட்டிக்கல இருந்தா அந்த விஷயம் அவருக்கு.
அண்ணே வேணா நீ வம்பா எப்படி போகுது? பேசணுன்னே ரூபாய் கேட்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் எதுக்கு? எங்க வீட்டுக்காரர் குடிக்கிற பழக்கமே கிடையாது.
அண்ணே நீங்க வேற 145 ரூபாய் கேட்டாரு அண்ணி. ஆனா நான் 145 ரூபாய் கொடுக்கவே இல்லை, 140 ரூபா கொடுத்தேன்.
வேற எவ்வளவு கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தேன்? எது கொடுத்தேன்? யார் வச்சு கொடுத்தேன்? யார் நம்பி கொடுத்தேன்? யார் கொடுக்குற? அந்த பணம் கேட்டா நீ பணம் கொடுப்பா, வாய் கொடுப்பா.
டே
பொண்டாட்டி ஒருத்துக்கிறேன். கடன் கொடுக்குறவங்க எனக்கு கேட்கறதா கேட்கறது இல்லையா? கொடுக்குறவங்க 1000 500 10,000 20,000 அப்படி கடன் கொடுக்கணும். அது 140 ரூபாய். ஏன் கொடுத்தேன்? எது கொடுத்தேன்? யாரை வச்சுக்கிட்டு கொடுத்தேன்?
அண்ணன் தான் சொன்னாரு, டே தம்பி வருவா, டே தம்பி அண்ணி வருவா, அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு அண்ணன் தான் சொன்னாரு.
ஆமா, அண்ணி ஆபீஸ்ல கையெழுத்து பாரு, அண்ணி கொடுக்கணும்.
அப்ப கொடுக்க மாட்டீங்களா?
என்ன பண்றது? ஆம்பளை பண்ண கண்ணை போட நான் தான் எடுக்கணும். எதனா வேலை இருந்தா சொல்லுங்க.
வேலை செய்ய நீ அண்ணி.
நான் நல்லா செய்வேன். நான் கைடு காட்டு வேலை.
புறம்போக்குல 40 ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு, மொத்தத்திலே கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேன்.
சரி, 12 மணிக்கு வரும். 12 நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செய்ய முடிச்சிருங்க.
எல்லாம் போதும். நீ கொடுக்குற 140 ரூபாய் கால் மணி நேரம், அரை மணி நேரம் செய்வேன்.
அப்ப 500 ரூபாய் கொடுத்தா அப்படியே வேலை செஞ்சு கடன் நடத்துருங்க அண்ணி. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னாரு, டே தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தால்தான் பார்த்து அனுப்பிவிடான்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? தம்பி தம்பி அண்ணி வருவா, அண்ணி வந்தாருல நிஜமாவா? நிஜமா சொல்.
உண்மையா சொன்னாரு.
என் வீட்டுக்கு என்ன சொல்லிட்டு பார்த்து சொல்லி, நீங்க எப்போ வரீங்க, எங்க வரீங்க, எப்படி வரீங்க, எங்க இருந்து பாக்குறீங்க?
டே வேதாளம் அறிவு இல்ல. அவங்களே அண்ணி வந்த பார்த்து வழி சொல்லி அனுப்ப சொன்னாரு.
அவர் வழிய விட்டுட்டாரு. பார்த்து சொல்லி மொட்டை மொட்டையா பேசுறாரு.
போமா அந்த பஸ் எடுக்கா.
இதுதான் என் மச்சன் முத்தாரங்கிட்ட பேசுறது இல்லை. எப்போ என்ன நீ திடீர்னு பொட்டி கடை வச்சுக்கிற?
ஓ நான் பங்கடை வச்சுங்கிறேன்.
போ, எத்தனை பாக்கெட்ல கொடுப்ப?
பீடி சிகரெட் தான் பாரு.
பீடி சிகரெட்ல எனக்கு வேணாம், நான் குடிக்கிறது கிடையாது. சரி, இந்த பாறை மேல ஏறி பார்க்கற என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு. யோ மச்சான், என் வீட்டுல கீழே வரும்.
கீரை வர இல்லம்மா, மிளகா வேற.
ஏன் மாமா, எங்க இருக்கிற குரல் கேக்குது, ஆளை காணோம்.
ஏய் ஏய், யாரு வா?
ஐயோ, என்னடி இது?
நாட்டிய பேர் பத்மினி பரதநாட்டியம் ஆடிக்கிறா. ஏய், இறங்கியா?
ஐ, என்ன முகத்தை இப்படி காட்டு, எப்படி காட்டு அம்மா?
ஆமா, ஐயர் வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய், வேண்டாம் ஏற்றிக்கிட்டா
ஏங்க பாறைகள் இருக்கிற தெரியாம ஏற்ற மன்னிச்சிருங்க.
ஏன் தாலி கட்டினா அப்ப தெரியல பாறாங்களா வீட்டுக்காரனே?
சரி மன்னிச்சிருங்க.
சரி, என்ன கை வச்சுட்டு வந்து கஞ்சி தரல?
இல்லை இல்லை.
கஞ்சி கஞ்சி
ஏய், எத்தனை வாரம் என்னடா?
என்னடா?
ஆமாண்டா, என்னதாண்டா?
யாரு என்னடாண்ணா மேலே கை வச்சா? டேய், அடிக்காச்சு வர கஞ்சாரமா.
ஐயா ஐயா, ஏய், நான் இப்ப மேல கை வச்சேன்.
இல்ல இல்ல அடிச்சா அடிக்கிட்டு அடிச்சிட்டு
நான் இப்ப வச்சேன். மேல கை வச்சனா ஏன் ஊரை ஒண்ணா கூட்டுற? அடிக்கிறதுக்கு முன்ன ஊரை ஒண்ணா கூட்டுற. அடி நார முண்டை, அடி ராஸ்கோல், கொப்ப ராஸ்கோல், பெரிய பெரிய ஸ்கோல், உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கோல். வாத்தா இன்னைக்கு போட்டு கட்டி அடி உன்னை.
அஜித் அவன்கிட்ட குத்துற 5 ரூபா.
ஐயோ குத்துவிடா வாங்கிக்கலாம்.
குத்துற அளவுக்கு ஆயிடுச்சா? ரைட்டு. ஆம்பியக்காரன் எதிரி இருக்கும்போது எத்தாந்து குத்துறாங்களா?
ஏய் அவன் எங்க அண்ணன் மட்டும் பையன்.
ஏய், யார் அனுப்பிட்டு பையா?
ஆமா
அனுப்பிட்டு பையன் அங்கதான் எத்தாந்து குத்துவானா?
ஆமா, அத்தை மேல உரிமை கை வைக்கிறோம்.
ஓ, நீங்க அது மாதிரி ஆளா? மாவளை இன்னைக்கு கூட பாத்து கிடையாது. அடி கட்டி வர, கட்டி வர, கட்டி வர. என் மவளை வளாசி தந்து பாரு, வளாசி.
அடி அம்மா அடி அத்தாடி
என்னாச்சு திவ்யா அழுவுறா?
அடி அம்மா அடி அத்தாடி. என் நாட்டியா பெத்து ரமேஷ் ஒண்ணுத்துக்கு வருவாரு.
நானு ஆமா
ஒன்னா நம்பர் பொட்ட ரக்கா.
காடி
போட்டிக்கா சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா நான் சும்மா இருந்தாலே நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே.
பாவாடை புது பாவாடியா? அடிக்கிறானே வாத்தா பல்லு கொட்டி போட்டு நீங்க.
ஆமாடா என்ன கும்மு கும்முன்னு குத்துறானே.
உன்னை கேட்டே தலை குத்தனேண்டி.
டே கொட்டிக்காரா, டே குழுமையா, டே முட்டடிக்கா, யாரா சும்மா இரும்போ எகுமனையோ இன்னாரு புரியலையோ இரும்போ
போட்டுப்பா. அடி உமா மேற்பள்ளியா? ஏ பல்லாண்டே.
நான் தெரியலையே இரும்போ எகு முனையோ.
ஏய், அவ்வளவு வேகம் அடிக்கூடாது, உடம்பு கட்டி விடும். எத்தனை வச்சு பாக்குறாயா?
இரும்போ எகுமனையோ இன்னாரு புரியலையோ இரும்போ எகுமனையோ.
வானாமா, உடம்பு அழிச்சிட்டு வேகமா அடிக்காத. மானாவரியா வச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவி விட்டா உதவாது பார்த்தாடியா?
நான் எத்தனை நினைப்போ,
என்னப்பா நான் செத்தா புட்ட ஒப்பாரி வச்சுக்கிறா?
நான் ஏதா நினைப்போ, என்ன பெத்த தாயார தாயார தாயார,
தாயாரே தாயாரே, பார்த்தா சரியான பாரிஸ் குடும்பம் இது.
நான் ஏதா நினைப்போ, என்ன பெத்த சீமான சீமான சீமான,
யாரு கேக்குறா? குத்தனாரி அப்ப தெரியலையா? சரி நான் எங்க கேட்டு
நான் பொண்ணா பிறந்த கொள்ளு
நீங்களா
ஒரு முடி மண்ணா பிறந்திருந்தா
பிறந்திருந்தா
இந்த ஊர்ல இருக்கிற ஒடியாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்போம்.
ஒடியாரு சட்டி பாறை செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பா தான் செஞ்சிருப்பா. என்னம்மா இருக்கிறது நோவுதா?
நான் எத்தனை நினைப்போ,
என்னடா
ஓ எனக்கு வந்து என் சாமியா, ஓ எனக்கு வந்து என் சாமியா, எனக்கு வந்து என் ரச என் துறையா.
யாரு யாரு ராஜா தோறலாம்?
இந்த சின்ன சின்ன வயசுல என் சாமி நான் உடனே மாதிரி கோலத்துல பாப்பணும்னு நினைக்கலடோ. என் குறைய நான் சொல்லி அழுதா, அப்பா நான் சொல்லி அழுதா, நான் சொல்லி அழுதா.